வணக்கம் என் ஃபேமிலி. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையினுடைய பதினெட்டாவது நாளுக்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் மூணே மூணு நாள் தான் இருக்குது. இருபத்தோரு நாள் bramamukurthapoojai முடிவடைகிறதுக்கு. எல்லாரோட வேண்டுதல் நிறைவேறணும்னு நான் வேண்டிக்கிறேன். என்னோட வேண்டுதல் நிறைவேறணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க. bramamukurthapoojai பண்ண முடியாதவங்களுக்கு சேர்த்து நான் நல்லபடியாக வேண்டிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று, இன்றைக்கி என்னோடய டே பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தஞ்சுக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. நாலரை மணிக்கு அலாரம் வச்சு நாலு நாற்பத்தஞ்சுக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு நல்லபடியாக நம்ம வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பஜனை கிளம்பியாச்சு. நீங்கள் அஞ்சு நாற்பது ஆயிடுச்சு நான் பஜனைக்கு போகும்போது. இன்றைக்கி திருப்பாவை வந்து பாதி பாடிட்டு இருந்தாங்க. நான் அதுக்கு பிறகு தான் போனேன். ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் அஞ்சரை மணிக்கு தான் ஸ்டார்ட்டே பண்ணுவாங்க. ஏன்னா திருப்பாவை ஒன்று ரெண்டு அப்படி தானே பாடி வருவோம். இன்றைக்கி இருபத்தி ரெண்டாவது நாள் ஆனனால இருபத்தி ரெண்டு திருப்பாவை பாடணும். அதில் கொஞ்சம் பாட்டெல்லாம் இருக்குது, அதனால கொஞ்சம் டைம் ஆயிரும்ன்றனால சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன் இன்றைக்கி. இன்றைக்கான poojai டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விளக்கு வந்து ஏற்றுனதுக்கு பிறகு காஞ்ச பூவை நம்ம வந்து சாமி படத்துலேருந்து எடுக்கக்கூடாது. உங்கள்கிட்ட பூ இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பூ இல்லை அப்படின்னா பூ வந்து எடுத்துட்டு நீங்கள் வந்து விளக்கு பொருத்திடுங்க. விளக்கு ஏற்றுனதுக்கு பிறகு காஞ்ச பூ எடுத்துடாதீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி.